Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான் பார்க்க போகிறோம். நார்த் ஃபேஸிங், வடக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான பில்டிங்கு. இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து tharamangalam போகிற வழியில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. புது ரோட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஆயிரத்தி இரநூறு அடி லேண்டில் ஆயிரத்தி நூறு சதுரடி பில்டிங்கு. ஸோ கார் பார்க்கிங் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா லோன் வசதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். லோன் வசதி பார்த்தீங்கன்னா எனி பேங்க்கில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. சாமி ரூம் வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான two B H K house with டைனிங்கோடு இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனு, டைனிங் ஒர்க்கோடன் கூடிய ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு இடம் வேணும், லோ பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நான் ஒரு ரெண்டு லட்ச ரூபா தான் சார் இருக்குது, ஒரு மூணு லட்ச ரூபா தான் சார் இருக்குது, ஒரு லேண்டு வாங்கி போடணும், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான், ஃபியூச்சரில் கொஞ்சம் நல்ல ரேட்டுக்கு போகிற மாதிரின்னா நம்மகிட்ட மிக குறைந்த விலையில் ரெண்டரை லட்சம், மூணு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ளே என்கிட்ட வீட்டு மனைகள் அவை அவைலபிலிட்டி இருக்குது. ஆயிரம் அடி, ஆயிரத்தி இரநூறு அடி அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது, மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம முன்ன சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் இமிடியட்டாக வந்துகிட்டே இருக்கும். நான் முன்ன சொன்ன மாதிரி லோயஸ்ட் காஸ்ட்டு, இன்றைக்கி நீங்கள் சின்ன முதலீடு போடுவீங்க, ஃபியூச்சரில் கொஞ்சம் பெரிய வந்து ரிட்டர்ன் சோர்ஸ் வரும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. கொஞ்சம் லாங்கில் போகணும், இங்கே லோக்கலில் கிடைக்காது. ரெண்டரை லட்சம் மூணு லட்சத்துக்கு கொஞ்சம் லாங்கில் போகணும். Thank you for வாட்சிங். Thank you.